ஹாய் உறவுகளை எல்லாம் நல்லா இருக்கீங்களா? விடுகதை போட்டி, அதாவது விடுகதை போட்டி தொடர்ந்து நடத்திக்கிட்டு இருக்கேன். அந்த விடுகதையில் நான் கடைசியாக கேட்ட கேள்வி, கையால் தொடாமல் பிடித்து நிறுத்தக்கூடியது எது என்று கேட்டிருந்தேன். சிலர் மூச்சு என்று பதில் அளித்திருந்தார்கள், ஒரு சிலர் உயிர் மூச்சுன்னு பதில் அளித்திருந்தார்கள். இரண்டுமே சரியான பதில் தான். இந்த இரண்டையுமே நான் சரியான பதிலுக்கு எடுத்துக்கொள்கிறேன். ஒரு சிலர் சக்கரம், பிரேக் இதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. ஏதாவது ஒரு உதவியோடு தான் அதை நிறுத்த முடியும். ஆனால் காற்றில் எந்த விதமான உதவியும் இன்றி நிறுத்தக்கூடியது உயிர் மூச்சு. மூச்சை நிறுத்தலாம் தான், அதுதான் சரியான பதில். சரியான பதில் சொன்னவர்களுக்கு வாழ்த்துக்கள், பதில் சொல்ல முயற்சித்தவர்களுக்கு வாழ்த்துக்கள். இனி போட்டி விடுகதை நான்கு. நல்லா கவனிங்க. கேள்வியிலேயே பதில் இருக்குது. ரொம்ப இலகுவான கேள்வி தான், அதனால் அவசரப்பட்டு பதில் சொல்லணும், நல்லா ஆலோசிச்சே சொல்லுங்கள். கண்ணால் பார்க்க முடியும், ஆனால் ஃபோட்டோவோ வீடியோவோ எடுக்க முடியாது. நல்லா கவனிங்க. கண்ணால் பார்க்க முடியும், ஆனால் ஃபோட்டோவோ வீடியோவோ எடுக்க முடியாது. அந்த பொருள் என்ன? நல்லா ஆய்வு பண்ணி பதில் சொல்லுங்கள். தொடர்ந்து இந்த வீடியோவை, இந்த விடுகதை வீடியோவை தொடர்ந்து பார்த்து வாருங்கள். பதிலை சொல்ல முயற்சி செய்து பதில் சொல்லுங்கள். உங்களுக்கு பரிசு காத்திருக்கிறது. இது பரிசுக்கான கேள்வி என்பதை மீண்டும் உங்களுக்கு நினைவூட்டிக் கொள்கிறேன். Good luck. அது அடுத்த வீடியோ விடுகதை தொடர்பான வீடியோவிலே சந்திப்போம். Good luck.